ஒரு பெரிய மரத்தை பார்த்த உடனே இந்த மரத்துக்கு எவ்வளவு வயசு இருக்கும்னு தானே நம்ம முதல்ல யோசிப்போம். பல மரங்கள் நானூறு வருஷம், ஏழ்நூறு வருஷம், ஏன் ஐயாயிரம் வருஷம் வரைக்கும் உயிரோட வாழுது. அது எப்படி சாத்தியம்? நம்மள மாதிரியே ஆராய்ச்சியாளர்களுக்கும் இதே சந்தேகம் தாங்க இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு மரமும் தனக்கு தேவையான சத்துக்களை இந்த பூமிக்கு அடியிலிருந்து ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி போட்டு உறிஞ்சி எடுத்துக்குது, அதனாலதான் மரங்கள் ஸ்ட்ராங்கா வளருதுன்னு நம்புனாங்க. Survival of the fittest. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கனடால நடந்த இன்னொரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்ச விஷயம் இந்த நம்பிக்கையை தலைகீழ திருப்பி போட்டுருச்சுங்க. அதாவதுங்க, மரத்தோட வேர்கள்ல மைக்கோரிசான்னு சொல்லப்படுற ஒரு வகையான பூஞ்சை காலனி இருக்குதுங்க, அதாவது ஃபங்கஸ். இப்போ காட்டுல ஒரு மரத்துக்கு சூரிய ஒளி சரியா கிடைக்கல, அதனால சரியா ஒளி சேர்க்கை பண்ண முடியல அப்படின்னா, நல்ல சூரிய ஒளி கிடைக்கிற மரங்கள் வந்து சூரிய ஒளி கிடைக்காத மரத்துக்கு வேர்கள் வழியா இந்த பூஞ்சை காலனிகள் மூலமா சத்துக்களை அனுப்பிவிடுது. ஒரு மரத்துக்கு உடம்பு சரியில்லாம போனாலும் சத்தோ நீரோ இந்த எல்லாத்தையும் சுத்தி இருக்கிற மரங்கள் கொடுக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. நிலத்துக்கு அடியில மட்டும் இல்லைங்க, காற்று வழியாவும் மரங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்குது. ஒரு மரம் வந்து எனக்கு இந்த தொற்று வந்திருக்கு, நீ பத்திரமா இருந்துக்கோன்னு ஒரு விதமான கெமிக்கல் வேவ்ஸ் மூலியமா இன்னொரு மரத்துக்கு சொல்லுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இப்படி ஒரு கலெக்டிவ் ட்ரைப் மாதிரி ஒரு காட்டுல மரங்கள், செடிகள், கொடிகள், பிற உயிரினங்கள் எல்லாமே கூடி வளருதுங்க. இயற்கையில என்ன பிரச்சனை வந்தா தன்னை எப்படி காப்பாத்திக்கணும், எந்த இயற்கை பேரிடருக்கு எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து வாழ்வதால தான் மரங்கள் அவ்வளவு வருடங்கள் உயிரோட வாழுது. அன்பும் பரிவும் கருணையும் தான் மரங்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் வாழ முதல் காரணம்.